ஜிடிவி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், உலகமே வந்து நம்மளை புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தை உற்று நோக்குனாங்க. இந்த தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த விஷயமா சமூக நீதி பேசிகிட்டு இருக்க இந்த திராவிட அரசு அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கிறேன், அது யாரை செஞ்சாங்க கண்டுபிடிக்கிறேன்ட்டு கடந்த ஒரு வருடமாக நிறைய பரிசோதனை மேற்கொண்டாங்க. அந்த கிராமத்தையே வந்து தீவு மாதிரி ஆக்கி யாரையுமே உள்ளே விடாமல் அவங்க எல்லாத்தையும் உள்ளே வச்சு நிறைய விசாரணைகள் பண்ணாங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை கெடுத்தாங்க. அந்த மக்கள் வெளில வந்து நான் வேங்கைவயல் அப்படிங்கிற ஊரில் இருக்கேன்னு சொல்கிறதே வெக்கப்படுற விஷயமா ஊரே இந்த நிகழ்ச்சி பரவுனாலும் அதுக்கான தீர்வு கண்டுபிடிக்காமல் குற்றவாளி கண்டுபிடிக்காமல் இந்த திராவிட அரசு சமூக நீதியை பேணி காக்காமல் நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போக மாட்டோம், சனி சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் பண்ணாமல் அவங்கள வந்து இன்றைக்கி வந்து ஒரு தீவில் வாழ்கிறப்பல வாழ விட்டாங்க. அது ஒரு வருடம் அந்த நிகழ்வு முடிஞ்சிருச்சு. அதுக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த விஷயத்தை பற்றி வேங்கைவயலை பற்றி நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. இது நம்ம தமிழ்நாடு போலீஸுங்கிறது ஸ்காட்லாந்து இணையான போலீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன் கண்டுபிடிக்கலன்னு கேட்டுருக்காங்க. பத்து நாள் நேரம் கொடுங்க, அந்த க யார் அது குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி தரேன்னு எங்களோட மாநிலத்தில் சொன்னதுக்கப்புறம் கூட இந்த திராவிட அரசு அதுக்கான எந்த விதமான அதை பற்றி எதையும் கண்டுக்காமல் அந்த கைதி அரெஸ்ட் பண்ண இல்லாமல் ஒருவேளை அந்த குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கைது பண்ணாமல் இருக்காங்கிற ஒரு சந்தேகத்தை மக்களுக்கு ஏற்பட்டு மீதமாக இந்த திராவிட அரசு நடந்துகிட்ருக்கு. ஏன் இந்த சந்தேகம் எங்களுக்கு வருது அப்படின்னா, தொடர்ந்து இந்துக்கள் வந்து புண்படுத்துகிற விதமாகவே இந்த அரசு வந்து அவங்களை புண்படுத்துகிற மக்களையும் அதற்கான நடவடிக்கையும் தொடர்ந்து எடுத்துகிட்ருக்கு. வர முப்பதாம் தேதி அம்பேத்கர் பெரியார் கார்ல் மார்க்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஜாதி கக்கூஸ் கோவில் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறதா சமூக ஊடகங்களில் வந்துட்டுருக்கு. இந்து மக்களை புண்படுத்தும் விதமாக அந்த ஜாதி கக்கூஸ் கோவில் அப்படிங்கிற விஷயத்த எங்கே வச்சுருக்காங்கன்னா, அந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குது அப்படின்னா புவனேஸ்வரி அம்மன் கோவில் அதி அருகில் அப்படின்ட்டு அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ கோவிலை வந்து இழிவுபடுத்தும் விதமாக நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியை புதுக்கோட்டை அப்படின்னாவே த தமிழகம் மட்டும் இல்லை உலகத்துக்கே தெரிஞ்சது. புவனே புதுக்கோட்டைக்கு மிக பிரசித்தமான கோவிலுங்கிறது புவனேஸ்வரி அம்மன் கோவில். அந்த கோவில் பக்கத்தில் இந்துக்களை இழிவுபடுத்தும் விதமான ஒரு புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து தமிழக அரசும் திராவிட அரசும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதற்கான ஒவ்வொரு நடவடிக்கையாக நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். அதுக்காக காவல்துறையோட மனு கொடுத்துருக்கோம், அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு. ஒருவேளை அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னா இந்துக்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையை கொடுக்கும், ஒரு கொந்தளிப்பை கொடுக்கும். நம்முடைய இந்து இந்த இந்துக்களோட ஒற்றுமையை சீர்குலைக்கிற விதமாக நடக்க நடக்கும் பொழுது ஏற்கனவே நம்ம சமூக நீதி பேசியிருக்கும் போது அந்த சமூக நீதியை அழியறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற அரசு எடுக்கிற முதல் படியாக இருக்கும். ஏற்கனவே சனாதனம்னு பேசுனாங்க, இந்துக்களை வந்து உருக்குலைச்சாங்க. இப்போ இந்துக்கள் இருக்கிற ஒற்றுமையை பிரித்து ஜாதி வேறுபாடு கொண்டு வந்து ஜாதியை வந்து முன்னிலைப்படுத்தி மக்களை வந்து பிரித்தாளும் சொல்லி செஞ்சுட்டு இருக்க இந்த திராவிட முன்னேற்ற அரசு இதை மாதிரி நிகழ்ச்சி நம்ம நடத்த விடாமல் இந்துக்கள் மனசுகளை புண்படுத்த விடாமல் நடந்துக்கணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களோட வேண்டுகோளை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதை மாதிரி தொடர்ந்து இதை மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த அதற்காக புதுக்கோட்டை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, தமிழக பாரதிய ஜனதா சார்பாகவும் மிகப்பெரிய ஆர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. ம கட்சி மட்டுமல்ல, மக்கள்கிட்ட நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி சார்பாக எங்களுக்கு நிறைய மக்கள் வந்து நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு நம்மளுடைய மக்கள் தயாராகிட்டாங்க. இனிமேல் பழையபடி திராவிட அரசு சமூக நீதி பெரியார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்து மக்களை நோக்கடிச்சுன்னா அதற்கான சரியான தீர்வு வருகிற பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் திராவிட அரசு மேற்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ஜிடிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆபேகா என்கின்ற ஒரு இயக்கம் புதுக்கோட்டையில் இந்து மதத்திற்கு எதிராக ஜாதி கக்கூஸ் கோயில் என்கின்ற தலைப்பில் புத்தகம் வெளியீட்டு விழா நடத்துவதாக சமூக வலைதளங்களிலே செய்தி வந்திருக்கின்றது. இது இந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த திராவிட அரசு இது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு என்ன சந்தேகம் என்றால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற அச்சம் இதை உற்சாகப்படுத்தும் விதமாக இருக்கிறதோ என்கின்ற அச்சம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கின்றது. இது போன்ற நிகழ்வுகளை காவல்துறை தடை செய்யவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்பதை இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.